மோகமுள் தீண்டாதோ தீரனே. மோகம் 3. தாமு தன் மனைவி பிரேமாவிடம் நந்தினிக்கு பெரிய இடத்துல இருந்து வரன் வந்ததை பற்றி சொல்ல, ஏங்க சக்கரவர்த்தி குடும்பமா? அவங்க கம்பெனியில் தானே நம்ம பாப்பாவும் வேலைக்கு போகுது. இவளுக்கு தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவாளே. எப்பொழுதும் அவங்க சாரோட புராணம் பாடாம உங்க பொண்ணோட வாய் ஓயாது. அவள் வரட்டும், வந்ததும் சொல்றேன். கண்டிப்பா சொன்னதும் வானத்துக்கும் பூமிக்குமா குதிக்க போறா. தன் மகளின் மனதை அறியாமல் பிரேமா தான் பாட்டுக்கு ஏதேதோ சொல்லிக் கொண்டிருந்தார். கணேசனின் தம்பிதான் தாமு. கணேசனுக்கு கல்யாணமாகி 2 வருடங்களுக்கு பிறகுதான் நந்தினி பிறந்தாள். தாமுவிற்கு பிரேமாவிற்கும் ஒரே மகள் மித்ரா மட்டும்தான். நந்தினிக்கும் மித்ராவிற்கும் ஒரு வயதே வித்தியாசம். நந்தினிக்கு கல்யாணம் கூடி வந்துருச்சு. இன்னும் நம்ம பிள்ளைக்கு வரன் பார்க்காமல் இருக்கீங்க. தன் ஆதங்கத்தை கணவனிடம் வெளிப்படுத்த, எவடி இவ இப்போ பிள்ளைக்கு என்ன வயசாகி போச்சுன்னு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்ற? இன்னும் ஒரு வருஷம் போகட்டும், நேரம் காலம் நிறையவே இருக்கு, அதுவா கூடி வரும். ஏங்க இப்பவே அவளுக்கு 22 வயசு ஆகிடுச்சு என்று தாயாய் பயம் கொண்டார். அப்பொழுதுதான் வேலைக்கு செல்ல தன் அறையிலிருந்து வந்த மித்ரா, என்ன காலையிலேயே மாநாடு நடக்குது? என்னை விட்டுட்டு நீங்க 2 பேரும் அப்படி என்ன கதை பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு தெரியாம இங்க என்ன ரகசியம் ஓடுது? அவர்களை இடித்து கொண்டு அமர்ந்தவளின் தலையில் இடி என விழுந்தது அவர்கள் கூறிய செய்தி. மித்ரா, உங்க சார் இருக்கார்ல? ஆமா இருக்காரு. அவருக்கு என்ன? அவரை பத்தி தான் நான் சொல்ல போறேன். எது நீ சொல்ல போறியா? என்னம்மா, நான் தானே எப்பொழுதும் எங்க சாரை பத்தி சொல்லுவேன். இப்ப என்ன புதுசா நீ சொல்றேன்னு வந்து நிக்கிற? எல்லாம் நல்ல விஷயம் தாண்டி. அவருக்கு உன் தங்கச்சிய எங்கேயோ பார்த்திருப்பார் போல, பார்த்ததும் பிடிச்சிருச்சான். இப்போதான் அவங்க வீட்டுல இருந்து வந்து பேசிட்டு போனாங்களாம். உங்க பெரியப்பா இப்போதான் அப்பா கிட்ட போன்ல பேசினாரு. ஆட்டமாக ஆடி ஆர்ப்பரித்து தன் சந்தோஷத்தை வெளிப்படுத்துவாள் என்று நினைத்த பெற்றோரை ஏமாற்றுவது போல ஓ என்று ஒரு வார்த்தை மட்டும்தான் அவளிடமிருந்து பதிலாக வந்தது. என்னடி உன் ரியாக்ஷன் இவ்ளோதானா? உங்க எம்டி சாரை பத்தி பேசினா தையா தக்கான்னு அப்படி குதிப்ப, இப்போ என்னாச்சு? அவள் அப்பொழுதும் அமைதியாக இருக்க, என்னடி ஆச்சு உனக்கு? அவளை உலுக்கி, உங்க சார் நடந்தா இப்படி இருக்கும், பார்த்தா அப்படி இருக்கும்னு சொல்லுவ, இப்ப என்ன வாயை திறக்காம இருக்க? ஏய் விடு பிரேமா என்று தன் மனைவியை அதட்டியவர், என்னடா ஆச்சு? தாமு பரிவாக கேட்கவும், தலைவலிப்பா, நான் போய் லீவ் சொல்லிட்டு படுக்கிறேன். சோஃபாவிலிருந்து எழுந்தவளை, இதுக்கு தான் ஐஸ்கிரீம் சாப்பிடாதுன்னு சொன்னா கேட்டால் தானே, சொல்ற பேச்ச கேட்காம வண்டி வண்டியா வாங்கி கொட்டிக்கிறது, பின்பு மூக்க உறிஞ்சுக்கிட்டு தலை வலிக்குது அது வலிக்குதுன்னு போர்வை போத்தி படுத்துக்கிறது. தன் மகளை தொட்டிய மனைவியை விட்டு பிரேமா, சின்ன பிள்ளை, நீ போய் தூங்குடா, எல்லாம் சரியாகும். தன் அறைக்கு வந்தவள் அதுவரை அடக்கி வைத்திருந்த கண்ணீர் அருவி என கொட்ட கதவை சாற்றியவள் அதன் மேல் சாய்ந்து முகத்தை மூடிக்கொண்டு அழுதாள். சார் சார் ஏங்கி ஏங்கி அழுதாள். எதற்கு அவளுக்கு அழுகை வருகிறது என்று அவளுக்கே தெரியாத நிலை. தன் தங்கையை பெண் கேட்டிருக்கிறான், அதற்கு ஏன் தனக்கு அழுகை வருகிறது என்று சுத்தமாக புரியவில்லை. நான் ஏன் அழுகிறேன், நல்ல விஷயம்தானே என்று ஒரு மனம் நினைத்தாலும் இன்னொரு மனமோ இந்த விஷயத்த என்னால ஜீர்ணிச்சு கொள்ள முடியல என்று கதறியது. பாவம், அந்த சிறு பெண்ணுக்கு அது காதல் என்று தெரியவில்லை. காதலா இல்லை அது வேற எதுவுமா என்று அவளுக்கு தெரியவில்லை. அவன் மேல் கொண்ட அதீத பக்தியோ இல்லை நாள் முழுவதும் அவனை பற்றிய சிந்தனையோ என்னவோ ஒன்று அவன் அவளின் மனதின் அடியாழம் வரை சென்று வேரூன்றியிருக்கிறான். இதுவரை அவளை பொறுத்தவரை அவன் கருவறையில் வசிக்கும் தெய்வம், மக்களுக்கு வாரி வழங்கும் வள்ளல். அவளோ எட்டியிருந்து அவனுக்கு பூஜை செய்யும் சாதாரண பக்தை. அவளவே எட்டியிருந்தே ரசித்து பழகியவள். அவள் மனதில் அவனுக்கு இப்படித்தான் வரி வடிவம் கொடுத்து வைத்திருந்தாள். தான் நினைப்பது அனைத்தையும் அவனிடம் மனதில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம்தான் மறுவேலை பார்ப்பாள். அவன் இல்லையெனில் அவள் உலகம் இயங்காது என்னும் அளவிற்கு அவளுக்குள் அவன் புகுந்திருந்தான். துக்கமோ இன்பமோ எதுவாகினும் அவனிடம் பகிர்ந்தால் மட்டுமே அவளால் நிம்மதியாக இருக்க முடியும். இப்பொழுதும் ஏன் அழுகிறோம் என்று தெரியாமல் அவனிடமே முறையிட்டாள். சார், ஏன்னு தெரியல. கண்ணீரை துடைத்து தேம்பிய குரலில், எனக்கு அழுக அழுகையா வருது, எதுக்குன்னு தெரியல, ஆனா நிக்காம அழுக வந்துகிட்டே இருக்கு. மனசுக்கு வேற ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல சார். அழுகையில் புலம்பி தள்ளினாள். எனக்கு ஏன் சார் இவ்வளோ கஷ்டமா இருக்கு? என் தங்கச்சிக்கு தானே நல்ல விஷயம் நடக்க போகுது, அதுக்கு ஏன் எனக்கு இத்தனை அழுக வரணும்? ஐயோ, அவளுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேனா? அவ்வளவு மோசமானவளானா? இல்ல, இல்லவே இல்லை, நான் அப்படி கிடையாது. நீங்க தான் எல்லாத்துக்கும் காரணம். நான் உங்களால தான் இப்படி யோசிக்கிறேனா? நான் இவ்வளவு கெட்டவளா? நான் இப்படி மாறுவதற்கு காரணம் நீங்க தான் sir. I hate you sir, I hate you. தன் தலையில் அடித்துக்கொண்டு அழ அவளின் அலைபேசி அழைத்தது. சார் என்று திரையில் மின்ன வெறி வந்தவள் போல், நீ போ, நீ வேண்டாம், நீ போ, நீ எனக்கு வேண்டாம், நான் உன்கிட்ட பேச மாட்டேன் என்று போனை தள்ளிவிட்டாள். திரும்பவும் அழைப்பு வர தன் கைகளை துடைத்து கொண்டவள் எழுந்து சென்று போனை எடுத்து காதில் வைத்தாள். ஹலோ மித்ரா, கம்பீரமான குரல் அந்த பக்கம் இவளை அழைக்க, Hello sir. இந்த பக்கம் இவள் நலிந்து போன குரலில், மித்ரா, are you okay? அவன் அவ்வாறு கேட்டதும் வந்த அழுகையை அடக்கி கொண்டு, எஸ் சார், கொஞ்சம் தலைவலி. நான் லீவ் எடுத்துக்கலாமா சார்? மெயில் பண்ணணும்னு நினச்சேன், முடியலை. It's okay Mitra. இன்னைக்கு எத்தனை மீட்டிங்ஸ்? அந்த டீட்டெயில்ஸ் எங்கே வச்சுருக்கீங்க? சார், என்னோட சிஸ்டமில் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே மித்ரா, டேக் ரெஸ்ட் என்று வைத்து விட்டான். அவனுக்கு மித்ராவும் நந்தினியும் சகோதரிகள் என்று தெரியாது. அவன் அழைப்பை துண்டித்ததும் சிறிது நேரம் அழுதவள் அப்படியே தூங்கிவிட்டாள். 2 மணி நேரம் கழித்து எழுந்தவள் எதுவும் நடக்காதது போல் கீழே வந்து தன் தாயிடம் வம்பிழுக்க ஆரம்பித்து விட்டாள். ஒருவேளை தூங்கினா எல்லாம் மறக்கிற வியாதியோ? அதன் பிறகு வந்த நாளும் அவர்களின் கல்யாண பேச்சுகள் யாராவது பேசினாலும் அப்படியே நகர்ந்துடுவாள். 2 வீட்டாரின் சம்மதத்துடன் 2 வாரத்தில் திருமண நாளை குறித்திருந்தனர். ஆதி நந்தினியிடம் தன் அலைபேசி எண்ணை கொடுத்து அவளுடையதையும் வாங்கி கொண்டான். போனில் மட்டும் இருவரின் பேச்சு தொடர்ந்து கொண்டிருந்தது. சக்கரவர்த்தியின் இல்ல திருமணம் என்றால் சும்மாவா? அனைத்தும் ஜரூராக நடந்து கொண்டிருந்தது. அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்த திருமண நாளும் வந்தது. அப்பொழுது அந்த ஐஸ்கிரீம் பெண் யார்? ஒருவேளை மித்ராவாக இருப்பாளோ? மோகமுள் தீண்டும். மோகம் 4. சக்கரவர்த்தியின் தங்கை ஊர்மிளா சிங்கப்பூரில் தன் கணவன் பிள்ளைகளுடன் வசிக்கிறார். தன் அண்ணன் திடீரென்று ஆதிக்கு திருமணம் கிளம்பி வாமா என்றதும், என்ன அண்ணா இப்படி சொல்றீங்க? பொண்ணு யாரு? நல்ல பொண்ணா? நல்ல குடும்பமா என்று கேட்காமல் வசதியானவங்களா? அண்ணா நம்ம அந்தஸ்துக்கு ஏற்றவங்களா என்று கேட்டார். நம்ம கிட்ட இல்லாத பணமா ஊர்மிளா? ஆதிக்கு பொண்ணை பிடிச்சு போச்சு, இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லு? அவன்தான் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வைங்கன்னு சொன்னான். கல்யாணமே வேண்டாம்னு சொன்னவன் அவனே மலை இறங்கி வந்திருக்கான். பணம் காசு நமக்கு தேவையில்லை, நல்ல பொண்ணு, குடும்பத்தை அனுசரிச்சு போகும், அது போதுமே என்று முடித்து விட்டார். இவன் என்ன இப்படி பேசுறான்? இவனே இப்படி பேசினா அவள் இன்னும் இதுக்கு மேல பேசுவாளே. ச்சே, இந்த கல்யாணத்துக்கு போயே ஆகணுமா? ஊர்மிளா வாசுவிற்கு இரட்டையரான நிரஞ்சன் நிரஞ்சனா என்ற மகனும் மகளும் இருந்தனர். போகணுமா என்று யோசித்துக் கொண்டிருந்தவரிடம் வந்த வாசு, ஊர்மிளா, ஆதிக்கு கல்யாணமாமே, எனக்கு இங்க முக்கியமான மீட்டிங் இருக்குமா, நீயும் பசங்களும் போயிட்டு வந்துருங்க. அட பாவி மனுஷா, இப்போ எதுக்கு இவ்வளவு சத்தமா சொல்றாரு? நானே போக வேண்டாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், இவரு வேற. நிரஞ்சனாவுக்கு தெரிஞ்சா போகணும்னு ஒத்த கால்ல நிப்பாளே.
அவளுக்கு கேட்டுட போகுது என்று நினைத்து கொண்டிருக்க அவர் நினைத்தது போலவே, அம்மா சீக்கிரம் டிக்கெட் புக் பண்ணுங்க போகலாம் என்று குதித்து கொண்டு ஓடி வந்தாள் நிரஞ்சனா. போலாம் போலாம். தன் கணவனை பார்வையாலே எரித்துவிட்டு சென்று விட்டார். சிங்கப்பூரிலிருந்து ஊர்மிளா தன் பிள்ளைகளுடன் திருமணத்திற்கு வந்துவிட்டார். பெண்ணழைப்பின் போது நந்தினியின் குடும்பத்தை கண்டதும் அவருக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இந்த கல்யாணம் என்ன ஆனாலும் நடக்கக்கூடாது. ஆதி எவ்வளவு அழகு, அவன் ரேஞ்ச் என்ன, இதுக்கு அவன் போடுற செருப்புக்கு சமம். இவங்க வீட்டுல இருந்து பொண்ணா, அதுக்கு நான் விட மாட்டேன். எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தியே தீருவேன் என்று தனக்குள் சூளுரைத்து கொண்டார். ஆதி தன் கம்பெனியில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் முதற்கொண்டு கல்யாணத்திற்கு அழைத்திருந்தான். இங்கு மணமகன் அறையில் ஆதியை இளவட்டங்கள் அனைவரும் சேர்ந்து அவனை ஒரு வழியாக்கி கொண்டிருந்தனர். நந்தினியும் மணமகள் அறையில் தயாராகி கொண்டிருக்க ஊர்மிளா அவர்களிடம் பேசுவதற்காக சரியான நேரம் பார்த்து கொண்டிருந்தார். நந்தினியுடன் மித்ராவும் அவள் தாய் சிவகாமியும் இருந்தனர். உள்ளே வந்த ஊர்மிளா மித்ராவிடம், உன்னை உங்க அம்மா தேடுறாங்கம்மா, போய் என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்துரு. அவளை நாசுக்காக அனுப்பி வைத்தவர் அவள் சென்றதும் கதவை தாழ்பால் போட்டுவிட்டு வந்தார். ச்ச, இதுங்க கூட எல்லாம் பேசணும்னு என் விதி போல. மானசீகமாக தன் தலையில் அடித்து கொண்டவர் அவர்களை நெருங்கினார். ஊர்மிளாவை கண்டதும் சிநேகமாக புன்னகைத்த சிவகாமியிடம், என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு பெரிய மனசு இருக்க கூடாதுங்க. ஒருவேளை எங்ககிட்ட பணம் அதிகமா இருக்குன்னு பொண்ணு கொடுக்க ஒத்துக்கிட்டீங்களோ? இருக்கும் இருக்கும், கொஞ்ச நஞ்ச பணமா இருக்கு. கோடியில சம்பாதிக்கிறவன் வந்து கேட்டா தெரு கோடியில புரள்ற உங்களுக்கு இனிக்கத்தான் செய்யும். அதான் எதையும் விசாரிக்காம பொண்ணு குடுக்குறீங்க போல. ஊர்மிளா தான் பாட்டுக்கு அசிங்கம் அசிங்கமாக பேசிக்கொண்டே போக, என்னம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க? மாப்பிள்ளை வீடுனா என்ன வேணாலும் பேசுவீங்களா? நான் இப்போ என்னம்மா பேசிட்டேன்? உள்ளதை தானே சொல்றேன். ஆதியை பத்தி தெரிஞ்சும் நீங்க பொண்ணு குடுக்குறீங்கன்னா வேற காரணம் என்ன இருக்க முடியும்? பணம் தான் காரணம். உங்க வீட்டுல இருந்து தான் பொண்ணு கேட்டு வந்தாங்க. நாங்க ஒன்னும் பணத்துக்காக கட்டி கொடுக்கல. உங்க வீட்டாளுங்க தான் எங்க வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டாங்க. நீங்க இப்படி பேசுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நாங்க இதுக்கு சம்மதிச்சிருக்க மாட்டோம் என்று ஆவேசமாக கூறினார். என்னம்மா நீங்க கத்தி பேசினா நீங்க பணத்துக்காக கட்டி கொடுக்கலன்னு ஒத்துக்க முடியாது. அவனுக்கு ஆண்மை இல்லைன்னு தெரிஞ்சும் பொண்ணு கொடுக்குறீங்கன்னா வேற என்ன காரணம் இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க பாப்போம். இவர்களின் குடும்பம் பிடிக்கவில்லை. இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆக வேண்டும் என்ற நோக்கில் தன் அண்ணன் மகனின் வாழ்க்கை கேள்விக்குறியாவது அவருக்கு தெரியவில்லை. அவனும் அவனுக்கு ஏற்படும் அசிங்கத்தை பற்றி பின்வரும் சிக்கல்களை பற்றி எதுவும் யோசிக்காமல் அவர் பாட்டிற்கு பேசிக்கொண்டு செல்ல இங்கு இருவரும் நெஞ்சில் கை வைத்து அதிர்ந்து பார்த்தனர்.
சிவகாமி அதிர்ந்த முகத்துடன், என்னம்மா சொல்றீங்க? என்னமோ எதுவும் தெரியாதது போல கேக்குறீங்க? அவனுக்கு ஒரு வருடத்துக்கு முன்பு ஒரு விபத்து நடந்துச்சு. பார்த்த எல்லா மருத்துவர்களும் கையை விரித்து விட்டார்கள். அவனால் ஒரு குழந்தைக்கு அப்பாவாக முடியாது என்று தெரிஞ்சுதானே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க என்று விட்டு அவர் வந்த வேலை முடிந்தது என்று கிளம்பி விட்டார். அதற்குள் இங்கு வெளியில் ஐயர் மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்கோ. பட்டு வேஷ்டி பட்டு சட்டையில் பார்ப்பவர் அனைவரையும் தன் வசம் இழுக்கும் அழகில் கம்பீரமாக நடந்து வந்து அமர்ந்தான். மித்ரா தன் பெற்றோருடன் எந்தவித உணர்ச்சியையும் முகத்தில் காட்டாமல் பொம்மை போல் நின்றிருந்தாள். ஐயர் சொல்ல சொல்ல அவர் கூடவே மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருந்தான் ஆதீரன். சிவகாமி தன் கணவனை அழைத்து விஷயத்தை கூற, அப்பொழுது பொண்ணை அழைச்சிட்டு வாங்கோ என்ற ஐயரின் குரலில் நந்தினி மணமேடைக்கு வந்தாள். வந்தவள் உட்காராமல் அப்படியே நிற்கவும் அனைவரும் அவளை பார்த்தனர். ஆதியும் அவள் இன்னும் அமராமல் இருக்கவே யோசனையாக அவளை நிமிர்ந்து பார்த்தான். அனைவரின் பார்வையை கண்டவள் ஐயர் உட்காரம்மா என்று கூறவும், எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை என்று தான் கழுத்தில் இருந்த மாலையை கழட்டி எறிந்தாள். அவள் மாலையை கழட்டவுமே ஆதி எழுந்தவன் அவளை என்ன இது விளையாட்டு என்பது போல் பார்வையால் எரித்தான். அதிர்ந்து போன சுமதி, என்னம்மா சொல்ற? என்ன ஆச்சு? உன் சம்மதத்துடன் தானே எல்லா ஏற்பாடும் செய்தோம், இப்போ வந்து இப்படி சொல்ற? அவருக்கு தன் பிள்ளை முகம் சரியில்லாதது கண்டு பரிதவித்து போய் நந்தினியிடம் கேட்டார். ஒரு குழந்தைக்கு அப்பாவாக முடியாத உங்க பையனை எப்படி நான் கல்யாணம் பண்ண முடியும்? என்னம்மா உளர்ற என்று அதிர்ச்சியுடன் சுமதி கேட்க, ஆதி தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு நிற்க, ஆசி தன் அண்ணனின் பக்கத்தில் வந்து அவன் கைகளை பிடித்து கொண்டான். இந்த விஷயம் கேள்விப்பட்ட மித்ராவிற்கும் அதிர்ச்சி தான். நாங்க மிடில் கிளாஸ் தான், அதுக்காக ஒரு ஆண்மை இல்லாதவனை என்னால கல்யாணம் பண்ண செய்ய முடியாது என்று முகத்தில் அடித்தார் போல் கூறினாள். என்ன சம்பந்தி, உங்க பொண்ணை பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? என் பொண்ணு ஒன்னும் இல்லாததை சொல்லிடலையே, உண்மையை தானே சொல்றா. உங்க பணத்துக்காக ஒன்னும் நாங்க எங்க பொண்ணை கொடுக்கல. நீங்க படியேறி வந்து பொண்ணு கேட்டீங்க, நீங்களா தானே தேடி வந்தீங்க. நல்ல குடும்பம்னு தான் நாங்க ஒத்துக்கிட்டோம். ஆனா நீங்க உங்க பையனுக்கு இருக்கிற குறைய மறைச்சு என் பொண்ணு வாழ்க்கையை கெடுக்க பாத்தீங்களே. உங்க பொண்ணை இப்படி ஒரு பையனுக்கு கட்டி கொடுப்பீங்களா சொல்லுங்க? எங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவள் சந்தோஷமா வாழணும்னு தான் நாங்க நினைப்போம். எங்க தகுதிக்கு ஏற்ப ஒரு மாப்பிள்ளை பார்த்து எங்க பொண்ணுக்கு நாங்க கட்டி வச்சுக்கிறோம். உங்க சங்காத்தமே வேண்டாம்.
தன் கணவனிடம், வாங்க பிள்ளைய கூட்டிட்டு போகலாம், எப்படியோ தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு. ஆதி அனைவரின் முன்பும் அவமானமாக உணர்ந்தவன் அங்கிருந்த மணமகன் அறைக்குள் சென்று விட்டான். இங்கு நந்தினி மித்ராவின் குடும்பமும் கிளம்பிவிட்டனர். சுமதி என்ன செய்வது என்று தெரியாமல் நின்றவர் அருகில் வந்தவள், மா உங்க பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று கூற புது தெம்பு வந்தது போல் உணர்ந்தவர், உன் பேர் என்னம்மா? ஹாசினிமா. என்ன ஹாசினியா? யார் அந்த ஹாசினி? அப்பொழுது அந்த ஐஸ்கிரீம் பெண் யார்? மித்ரா என்ன வந்தால் மோகமுள் தீண்டும்.